ஜெயின் ஆஸ்ட்ரோ வழங்கும் முழுக்க முழுக்க மூலிகைகளால் தயாரிக்கப்பட்ட மூலிகை தூப பவுடர், தீபம் ஆயில், தூப கப் சாம்பிராணி அமேசான் மற்றும் பிளிப்கார்ட்டில் இப்போது விற்பனையில். மேலும் விவரங்களுக்கு திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். துஷ்ட சக்திகளை விரட்டி அடித்து நன்மை பயக்கும் ஜெயின் ஆஸ்ட்ரோ.
புத்தாண்டு மற்றும் பொங்கலை முன்னிட்டு ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9092547007.
லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா சீனியர் ரெசிடென்ஷியல் வில்லா ஸ்ரீபெரும்புதூரில் 68 லட்சம் முதல். தொடர்புக்கு 7200434445.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் டிஃபென்ஸ் அனலிஸ்ட் டாக்டர் திரு நிரஞ்சன் அவர்கள். வணக்கம் சார்.
ஜெய்ஹிந்த், வணக்கம்.
ஜெய்ஹிந்த் சார். சமீபத்தில் jammu kashmir மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய திரு omar abdullah ஒரு தகவல் வெளியிட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, article 370 நீக்கப்பட்டதுக்கு முன்னாடி எங்களுக்கு வந்து ஷேக் அப்துல்லா அவர்களுடைய பிறந்த நாளும் தியாகிகள் தினம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மார்டியர்ஸ் டே அதுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ மீண்டுமே, அதாவது 370 வந்ததுக்கு அப்புறமா அந்த விடுமுறைகள் வந்து நீக்கப்பட்டது. இப்போ மீண்டுமே நாங்கள் அந்த விடுமுறைகளை வந்து கொண்டு வரலாம் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்றது ஒரு தகவலை வெளியிட்டிருக்காரு. ஸோ அந்த 2 நாட்களும் மீண்டுமே விடுமுறை அளிக்கப்படுமா?
அடிப்படையாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, ஷேக் அப்துல்லா காஷ்மீரோட முதல்வராக இருந்தாலும் Kashmir வந்து முழு மாநில அந்தஸ்து இல்லாத ஒரு பகுதி இந்தியாவுக்குள்.
ஓகே.
அது ஒரு யூனியன் டெரிட்டரி. யூனியன் பிரதேசமானது கவர்னர், லெஃப்டினன்ட் கவர்னர்னுவாங்க. யூனியன் பிரதேசத்தோட கவர்னர்ஸ் எல்லாரையுமே லெஃப்டினன்ட் கவர்னர்னுவாங்க. அந்த துணை ஆளுநர் பொறுப்பில் இருக்கும் நபர் வந்து சர்வ வல்லமை படைத்த நபராக தான் இருப்பாங்க. அவங்க வந்து டைரக்டாக மத்திய அரசுக்கு நேரடி மேற்பார்வையில் அவர்கள் செயல்படுவார்கள்.
ஓகே.
ஸோ அந்த சுச்சுவேஷன், அந்த நிலையில் omar abdullah வந்து சில விஷயங்களை வந்து முன் வச்சிருக்கார். அதில் முக்கியமான ஒன்று, jammu kashmir மாநிலம் கவர்னர் மாளிகையிலிருந்து வெளிவந்த அறிக்கை, ஜெனரல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் அப்படின்வாங்க, அதுலேருந்து வெளிவந்த அறிக்கையின்படி 28 நாட்கள் இந்த வருடம் விடுமுறை நாட்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன. அதில் 2 நாட்கள் சேர்க்கப்படவில்லை.
ஓகே.
அதில் ஒன்று ஷேக் அப்துல்லாவோட பிறந்தநாள், omar abdullahவோட தாத்தா ஃபரூக் அப்துல்லாவோட அப்பா,
முன்னாள் Kashmir முதல்வர்.
முன்னாள் Kashmir முதல்வர். அதுக்கப்புறம் ஜூலை 13 1931 அன்றிருந்த மன்னருக்கு எதிராக கிளர்ச்சியில் ஈடுபட்டு மன்னராட்சியை வந்து ஒழிக்கணும்னு சொல்லி பெரிய அட்டூழியங்கள் பண்ணி பெரிய பிரச்சனைகளில் ஈடுபட்ட அப்துல் காதிர் என்ற ஒரு கிளர்ச்சியாளரின் தலைமையில் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் சில பேர் வந்து Kashmir சிறை முற்றுகை போராட்டத்துக்கு ஈடுபட்டாங்க. அப்போ இருந்த காஷ்மீரோட அந்த இடத்தோட அட்மினிஸ்ட்ரேட்டர், அதாவது நம்ம கலெக்டர், மேஜிஸ்ட்ரேட் அப்படின்னு பார்த்தீங்களா, அவர் என்ன பண்ணார், துப்பாக்கிச்சூடு உத்தரவு பிறப்பித்தார். ஸோ இந்த கிளர்ச்சி கட்டுக்கடங்காமல் போகிற சமயத்தில் ஜெயிலுக்கு, ஸ்ரீநகர் ஜெயிலுக்கு எதிரில் நடந்த கிளர்ச்சி, துப்பாக்கிச்சூடு நடந்தது. 21 பேர் அதில் கொல்லப்பட்டனர் இந்த கிளர்ச்சியாளர்கள். அதுல இருந்து அது என்ன ஆச்சா, அந்த கிளர்ச்சியாளர்கள்ல இருந்து ஒருத்தனோட அந்த ரத்தம் படிந்த ஒரு சட்டையை வந்து Kashmir கொடியா மேலே ஏற்றுனாங்க. அந்த கிளர்ச்சியோட முக்கிய நோக்கம் Kashmir ராஜா வந்து Kashmir ஐ விட்டு போகணும்,
ஹிந்து ராஜா.
இந்து ராஜா Kashmir ஐ விட்டு போகணும், அந்த ராஜாவுக்கு வந்து Kashmir ஐ ஆள்றதுக்கு அருகதையற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கணுன்றது தான் இந்த குறிக்கோள். அந்த குறிக்கோளோட நீழ்ச்சி இந்த Kashmir தனிக்கொடி, அதுக்கப்புறம் Kashmir உக்கு கடைசியில் எங்கே வந்து நின்றுச்சுறான்னா தனி ஸ்டேட்டஸ் வரைக்கும் வந்து article 370 வரைக்கும் வந்து நின்னுது.
ஓகே.
ஸோ அந்த article 370 இல்லாத பட்சத்தில் இந்த உயிர் நீத்த தியாகிகள் என்னும் இந்த ஒரு பிரிவினைவாத கும்பலுக்கு கொடுத்திருந்த அங்கீகாரம் வந்து ரத்து செய்யப்பட்ட பிற்பாடு இந்த பிரிவினைவாதிகளுக்கு அந்த விடுமுறை நாள் என்ற அங்கீகாரத்தையும் கொடுக்கணும், அதை ரத்து செஞ்சாங்க. நெக்ஸ்ட் ஷேக் அப்துல்லாவுக்கு வந்தால், ஷேக் அப்துல்லா என்றைக்குமே இன்ஃபேக்ட் இந்திய சுதந்திரம் வாங்க பிற்பாடு கூட தன்னைத்தானே வந்து இந்தியாவில் வந்து 2 பிரதமர்கள் இருந்தார்கள். இந்தியாவுக்கு ஒரு பிரதமர், Kashmir ஓட முதல்வரை பிரதமர் தான் கூப்பிட்டு இருந்தாங்க தெரியுமா?
அதாவது Kashmir ல யார் முதல்வராக இருக்காங்களோ அவங்க Kashmir உக்கு பிரதமர்னு
பிரதமர் தான் கூப்பிடுவாங்க. அதுக்கு என்ன தெரியுமா, அப்போ வந்து அதுக்கு எதிராக அவரோட எதிர்வினையை ஆற்றி அதை ஒரு பிரச்சனையாக கையில் எடுத்து இதை வந்து நீக்கணும், ஒரு நாட்டுக்குள் 2 அரசியல் சாசன சட்டம், 2 பிரதமர்கள் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கோஷத்தோட போராட்டத்தை தொடங்கினவர் ஷியாம பிரசாத் முகர்ஜி.
பிரதமர்கள் இருக்கக்கூடாது.
ஜன்சங்கம், bjp யோட முன்னோடி ஜன்சங்கம் அப்படின்னு ஜன்சங்கத்தோட தலைவர், இந்தியாவோட முதல் இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர்.
ஓகே.
அவர் Kashmir இல் கொல்லப்படுகிறார் சஸ்பீஷியஸ் சர்க்கம்ஸ்டான்ஸில். Shyama Prasad Mukherjee, doctor Mukherjee. So அதனால தான் bjp யோட கொள்கையிலேயே Kashmir ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் அந்தஸ்துன்றது வந்து ரொம்ப ஆழமாக அது அவங்க கொள்கையிலேயே பதிஞ்சதுக்கு காரணம், அதுக்காக உயிர் தியாகம் செய்ததுனால ஒரு அவங்களுக்கு அந்த பிடிப்பு, கொள்கை பிடிப்பு அதிகமாக இருந்தது. அதன் காரணமாக தான் 2019 இந்த ஆர்டிகல் 370யும் 35Aவையும் முழுமையாக எடுத்துடல. 370 இருக்குது, அதில் இருந்த ஷரத்துகள் அது எல்லாத்தையும் நிறைய ஷரத்துகள் இருந்தது. உதாரணத்துக்கு இந்தியாவில் செயல்படுற ரிசர்வேஷன், அதாவது இடஒதுக்கீடு அங்கே செயல்படாது.
ஓகே.
இது மாதிரி இந்திய அரசியல் சாசன சட்டத்தில் பல பிரிவுகள், பல சலுகைகள், அதாவது பிற்படுத்தப்பட்டோர் தாழ்த்தப்பட்டோருக்கு வந்து கொடுக்கக்கூடிய சலுகைகள் காஷ்மீரில் வந்து செயல்படாத வண்ணம் article 370 அவர்களுக்கு ஒரு தனி அந்தஸ்து கொடுத்து வச்சிருந்தது. அதில் இந்த லீவுகள், இவங்க கொடுத்த லீவுகள் உட்பட அதில் அடக்கம். அதையெல்லாம் இப்போ இந்த கவர்னர் வந்தப்புறம், மனோஜ் சின்ஹா வந்தப்புறம் அது எல்லாத்தையும் நீக்கினார்.
இல்ல, Kashmir மக்களுடைய கோரிக்கை என்னவா இருக்குன்னா, நாங்க காலங்காலமா இந்த இது வந்து விடுமுறையா தான் இருந்தது. காலங்காலமா பின்பற்ற வந்த மரபு, புதுசா வந்து கவர்னர் ஆட்சி வந்தவுடனே நீங்க ஏன் அதெல்லாம் தூக்குறீங்க அப்படின்னு Kashmir மக்கள் கேட்கறாங்கல்ல.
Kashmir மக்கள் கேட்கல, ஜம்மு மக்கள் கேட்குறாங்களா?
இல்ல சார், ஒரு மாநிலத்துல
jammu and kashmir ஜம்மு மக்கள் கேட்குறாங்களா?
இல்ல, ஜம்மு மக்கள் இதை பத்தி அவங்க பேசுறதுக்கு தயார் இல்ல.
ஜம்மு மக்கள் கேட்குறாங்களா இல்லையா சார்?
ஜம்மு மக்கள் இது கூடாதுன்னு சொல்றாங்களா?
ஆமாம், அவங்களுக்கு அது விருப்பம் இல்லை இல்லையா? ஹரிசிங்கோட பிறந்தநாளை லீவ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியாவுக்குள் Kashmir இணையனும் என்று கையெழுத்து இட்ட ஒரு நபருக்கு மரியாதை செலுத்த வேண்டுமா, இல்லை Kashmir ஐ தனி நாடாக தனி மாநிலமாக வைத்துக் கொள்ள வேண்டும், இந்தியர்கள் வந்து Kashmir இல் வந்து எந்த ஒரு அங்கீகாரமற்றவர்களாக இருக்க வேண்டும், ஆனால் அவர்களுக்கு இந்தியாவில் எல்லா அங்கீகாரத்துடன் வாழ வேண்டும் என்று நினைத்த குறிப்பிட்ட சிலரின் பிறந்த நாட்கள் கொண்டாடப்பட வேண்டுமா?
ஹரிசிங் இந்தியாவோட ஒற்றுமையா போகணும்னு நினைச்சவரு, அதனால அதை கொண்டாடணும் அப்படின்னு.
ஆமா, அதனால்தான் அவர் வந்து ஆர்டிகல் ஆஃப் அசஷன் இந்தியாவோட இணைந்தார் அவர். ஆனால் ஹரிசிங்கோட பிறந்த நாளை வந்து நம்ம வந்து அதுக்கு விடுமுறை நாளை அறிவிச்சிருக்காங்க Kashmir இல். அதே மாதிரி இந்த நாள் அக்டோபர் 26 Kashmir இந்தியாவுடன் இணைந்த நாளை வந்து விடுமுறையை அறிவிச்சிருக்காங்க. சரி, அப்படி எடுத்து பார்த்தா தமிழ்நாடு ஏற்பட்ட நாள், அதாவது மெட்ராஸ் மாநிலம் மொழிவாரியாக பிரிக்கப்பட்டு மெட்ராஸ் ஸ்டேட்னு ஏற்பட்ட நாள் நம்மளுக்கு என்ன விடுமுறையா இருக்கு? இல்லை, 1967 வந்து தமிழகம் தமிழ்நாடு என்று மெட்ராஸ் ஸ்டேட் பெயர் மாற்றப்பட்ட நாள் விடுமுறை. உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் அந்த நாளை பற்றி? 67 வரைக்கும் மெட்ராஸ் தான் இருந்தது நம்மளுக்கு ஸ்டேட் பேர், தெரியுமா?
ஆமா, அறிஞர் அண்ணா அவர்கள் தான் மாத்தினார்
அவர் தான் மாற்றினார். அப்போ அதை விடுமுறை அறிவிச்சிருக்கணும் இல்லை, நம்மளுக்கு அறிவிக்கலையே. ஆந்திரா நவம்பர் 1ஆம் தேதி உருவாச்சு. பல பல மாநிலங்கள் இந்தியாவில் நவம்பர் மாதம் உருவாகிருக்கிற மாநிலங்கள், குஜராத், ஆந்திர பிரதேஷ், இது மாதிரி மாநிலங்கள் உருவாச்சு 56.
1956.
ஸோ சிலது வந்து 66 கூட உருவாச்சு. அப்படி உருவான மாநிலங்களை வந்து லீவ் அறிவிக்கிறாங்களா அவங்க? மாநிலம் உருவான நாள் அப்படின்னு சொல்லிட்டு
மாநில நாள்னு கொண்டாடுறாங்க, விடுமுறையெல்லாம் அறிவிக்கிறது கிடையாது.
விடுமுறை ஏன் அறிவிக்கணும்? ஏன் அறிவிக்கணும்? சரி, இங்கே தமிழ் போராட்டத்துக்காக, தமிழ் இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்காக நிறைய பேர் உயிர் தியாகம் செஞ்சாங்க தமிழ்நாட்டில். யாருக்கும் லீவ் கொடுக்கறது இல்லையே.
இல்ல சார், இந்த உள்ளூர் விடுமுறை முடுறதெல்லாம் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய முதல்வர் அவர்களுடைய முடிவு தானே சார்.
பிரிவினையை தூண்டக்கூடிய நபர்களின் நாட்களை எப்படி நீங்கள் வந்து அரசு விடுமுறையாக அறிவிக்க முடியும்?
இப்ப ஷேக் அப்துல்லா அவர்கள் பிரிவினையை தூண்டினது மட்டும்தான் நமக்கு ப்ராப்ளமா இருக்கா?
இல்லை, அந்த குடும்பம் பிரிவினை மாத்திரம் தூண்டினது மாத்திரம் இல்லாமல் என்றைக்குமே இந்தியாவோடு ஒரு இணக்கமான ஒரு செயல்பாடோ இல்லை இந்திய அரசியல் சாசன சட்டத்தை மதிக்கும் அளவுக்கு அவர்களோட செயல்பாடுகளோ இருந்திருந்தால் பிரச்சனையே வந்திருக்காது.
இல்லை சார், இப்போ கடந்த காலங்களை வந்து நம்ம விட்டுறலாம். அதுக்கான தீர்வுகள் தான் 2019ல 370 நீக்கினதுக்கு அப்புறமா அந்த போராட்டங்களும் கல்லெறி சம்பவங்களும் குறைஞ்சிருக்கு. இப்போ வந்து omar abdullah என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க வந்து மத்திய அரசோட சேர்ந்து செயல்படுறதுக்கு தகுதியா இருக்கோம்.
உனக்கு வேற வழி இல்லை,
இல்ல இப்போ அவர் இல்ல சார், வழி இல்லாம திருந்தினாலுமே திருந்திட்டார்ல.
உனக்கு வழி இல்லை. நான் திருந்திட்டாரு நீங்க எப்படி எதை வச்சு சொல்றீங்க?
இனிமே அவர் சொல்றத
கிளர்ச்சியில் ஈடுபட்டவர்கள், உயிர் தியாகம் செய்தவர்கள் தியாகிகள் என்ற அந்தஸ்து கொடுத்து அந்த நாளை விடுமுறை வேணும். 31ல நடந்த ஒரு மன்னருக்கு எதிரான ஒரு சூழ்ச்சியில் ஈடுபட்டவர்களை அதை வந்து அவர்களை தியாகின்னு நீ சொல்ற. நாளைக்கு இதே காஷ்மீர்ல இந்து பண்டிட்டுகளை துரத்தி எடுத்த நாள் ஜீனோசைட் டேன்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டாடினா நீ ஒத்துப்பியா? 1990 ஜனவரி மாதம் ஜீனோசைட் நடந்தது. 3 லட்சம் இந்துக்களுக்கு மேல் காஷ்மீரில் இருந்து துரத்தி அடிக்கப்பட்டார்கள். அதை ஜீனோசைட் டேன்னு சொல்லி செலிப்ரேட் பண்ண நீ ஒத்துப்பியா? சொல்லுங்க சார்.
சார், இதே omar abdullah தான் இன்னொரு கோரிக்கை வைக்கிறாரு. அந்த தர்பார் மூவ் அப்படின்னு காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கிறது, அதையுமே நீங்க நிறுத்தி வச்சிருக்கீங்க, அதை திரும்ப கொண்டு வரணும் அப்படின்னு இந்த கவர்னருக்கு எதிராக தான் அவருடைய குரல்கள் வந்து தொடர்ந்து ஒலிச்சுக்கிட்டு இருக்கு.
இல்ல, இது கவர்னருக்கு எதிராக இல்லை. அவங்க இன்னும் ஆகஸ்ட் 5, 2019க்கு முன்னாடி இருந்த நிலையில அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க.
சார், இந்த தர்பார் மூவ்னா என்ன சார்? அதை கொஞ்சம் விளக்கமா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
தர்பார் மூவ்ன்றது வந்து 1872ஆம் வருடம் ரன்பீர் சிங் அப்படின்ற Kashmir மகாராஜா, டோக்ரா மகாராஜா, அந்த காலகட்டத்தில் jammu kashmir என்ற மாநிலம் வந்து Kashmir பகுதி வந்து பனிக்காலங்களில் உறைந்து போகும்.
ஓகே
அப்போ கொஞ்சம் சூடான வெத வெதப்பான ஒரு இடத்தை தேடி அவங்க தலைநகரம் மாற்றம் செய்ய ஆரம்பித்தாங்க அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க காரணம். ஆனால் அடிப்படை காரணம் அது மட்டும் அல்ல. அந்த காலகட்டத்தில் ரஷ்யா, அப்போ சோவியட் ரஷ்யா இல்லை, ஜாரிஸ்ட் ரஷ்யா, ஜார் மன்னர் கீழே இருந்த ரஷ்யா, அவங்க வந்து ஆப்கானிஸ்தான் வழியாக இந்திய பெருங்கடலை நோக்கி வந்துட்டு இருந்தாங்க.
ஓகே. ஜார் மன்னர்கள் ஆண்ட காட்சி.
ஆங்கிலோ ஆப்கான் வார் அப்பயே கொஞ்சம் பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 1849ஆம் வருடம் சிக் நாடு, அதாவது சிக் பேரரசு வந்து விழுந்துருச்சு. விழுந்துட்டு அவங்க ஆங்கிலோ சிக் ட்ரீட்டி படி அவங்களோட பவர் எல்லாத்தையும் வந்து வெள்ளையர்களிடம் ஒப்படைத்து விட்டார்கள். ஸோ பிரிட்டிஷோட எம்பையர் வந்து ஒன் ஃபைன் மார்னிங் பஞ்சாபை தவிர்த்திருந்த ஒரு பிரிட்டன் வந்து பஞ்சாப் சேர்த்து ஒரு பிரிட்டனாக மாறிடுச்சு. அது எது வரைக்கும் ஸ்ட்ரெச் ஆச்சுன்னா இன்னைக்கு இருக்கிற கைபர் பக்தூன்வான்னு சொல்லக்கூடிய பகுதிகள் வரைக்கும் ஸ்ட்ரெச் ஆச்சு. அப்போ கைபர் பக்தூன்வா அப்படின்ற பகுதிகள் வந்து ஆப்கானிஸ்தானோட பகுதியாக, பஷ்தூன்ஸ் வாழக்கூடிய ஒரு பகுதியாக தான் அது இருந்தது.
ஓகே.
இந்த காலகட்டத்தில் அவர்களிடம் ஒரு நல்லுறவை நாடி ஜார் வந்து இந்த பெருங்கடலோட முக்கியத்துவம் என்னன்னா, இது வந்து நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன், இது மத்திய கடல், உலகத்தின் நடுப்பகுதியில் இருக்கும் கடல் வந்து இந்திய பெருங்கடல், ஒரையா ஒரு பெருங்கடல்.
பொருளாதார அடிப்படையில், இராணுவ அடிப்படையில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதி. கிட்டத்தட்ட உலகத்தின் பெரிய ஜனத்தொகை உள்ள பகுதி வந்து இந்த பெருங்கடலை சுற்றி தான். அது ஆப்பிரிக்கா ஆகட்டும், ஆசிய கண்டம் ஆகட்டும், எல்லாமே வந்து இந்த பெருங்கடலை ஒட்டி தான் எல்லாருமே இருப்பாங்க. இவர்களெல்லாம் வந்து வணிகத்துக்கு உகந்த பகுதியாக இருந்தது.
ம்.
காலனி ஏகாதிபத்தியத்துக்கு வந்து இந்த பகுதிகள் வந்து கட்டுப்பாட்டில் வச்சு யார் வச்சுட்டு இருக்காங்களோ அவங்க காலனி ஏகாதிபத்தியமாக உருவாக முடியும். ஸோ ஜார் வந்து இப்படி நோக்கி வரணும்னு நினைக்கும் போது அது வகான் காரிடார்னு ஒன்று இருக்குது காஷ்மீரில்.
ஓகே.
அது ஆப்கானிஸ்தானுக்கும் காஷ்மீருக்கும் ஒரு கனெக்ஷனை உண்டாக்கும். 100 சொச்சம் கிலோமீட்டர் அந்த பரப்பளவு.
ஓகே.
அது வழியாக வந்து காஷ்மீருக்கு வந்து வரக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் இருந்தது. இன்னொரு கட்டத்தில் பிரிட்டிஷ் வந்து kashmir அரசர்களை ஒரு அச்சத்தோடையும் ஒரு டவுட்டோடையுமே பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ தன் ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுக்கும் தன் ஆட்சி அதிகாரத்தில் வந்து பிரிட்டிஷ் இங்கே இருக்கிற அரசர்கள் கல்கட்டாலேருந்து செயல்படும் அரசாங்கம் மூக்க நுழைக்கக்கூடாது அப்படின்னு சில விஷயங்களை அவங்க முன்கூட்டியே கணிச்சு 1872 அப்போதைக்கு பிரிட்டிஷ் பேரரசு கீழே இந்தியா போயிடுச்சு. முதல் கிளர்ச்சி நடந்த பிற்பாடு 1956 முதல் சுதந்திர போர் நடந்த பிற்பாடு அது வந்து பிரிட்டன் கீழே வந்துருச்சு மொத்த இந்தியாவும். இவர்களெல்லாம் வந்து பிரிட்டன் ஏகாதிபத்தியத்தின் கீழ் இருக்கும் தன்னிச்சை பெற்ற அரசர்களாக விளங்கினார்கள் kashmir உட்பட. ஸோ இவர்களோட ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுக்கு அவங்க வந்து சில முயற்சிகளில் ஒரு முயற்சியாக ரன்பீர் சிங் எடுத்த முயற்சி, தர்பாரை வந்து ஒவ்வொரு 6 மாதத்துக்கும் ஸ்ரீநகர் டு ஜம்மு மாற்றும் போது ஜம்முக்கு வரும்போது பிரிட்டிஷ்காரர்கள் வந்து பிரச்சனைகளில் ஈடுபட மாட்டாங்க, அவருக்கு எதிராக எந்த ஒரு சூழ்ச்சியோ இல்லை கிளர்ச்சியோ உண்டாக்க மாட்டாங்க, ரெண்டு பகுதி மக்களுக்கும் நான் வந்து அரசனாக செயல்படணும் அப்படின்னு சொல்கிற ஒரு காரணத்துக்காக ஒரு 142 வருடங்களுக்கு முன்னால் இது செயல்முறைக்கு வந்தது.
ஓகே.
இது அன்அஃபிஷியலாக தான் இருந்தது தவிர்த்து அஃபிஷியலாக இது இல்லை. 1992ஆம் வருடம் வரை இது வந்து அஃபிஷியல் ஆக்கப்படவில்லை. இன்றைய அளவு அதோட செலவு எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது இந்த தர்பார் மூவ் பண்றதால சார்?
ஸ்ரீநகர்லேருந்து ஜம்முக்கு தர்பார் போனோன்னா எவ்வளோ செலவாகும்னு நினைக்கிறீங்க?
தெரியலையே.
200 கோடி.
ம்.
வருடா வருடம் 200 கோடினா 5 வருஷத்துக்கு
1000 கோடி ஆயிருது.
இத்தனை வருடங்கள் இத்தனை 1000 கோடிங்க ஸ்பெண்ட் பண்ணதுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கும் மற்ற ஃபெசிலிட்டிஸுக்கும் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தா இந்த ஜனவரி 26 ஸ்ரீநகர் வரைக்கும் ட்ரெயின் ட்ராக் வந்து ஓப்பன் ஆக போகுது. அன்னைக்கு கம்யூனிகேஷன் இல்லை, அதாவது போக்குவரத்து இல்லாமல் இருந்தது. அது 300 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது. ஸோ அந்த ஒரு காரணத்தால் அவங்க வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு
இல்ல, நீங்களே சொன்னீங்க ரன்பீர் சிங் வந்து இரண்டு மக்களுக்கும் பொதுவா இருக்கணும் அப்படின்னு. இப்ப இருக்கக்கூடிய முதல்வரும் அந்த எண்ணத்துல தான் அதை கேட்கிறாருன்னு சொல்ல முடியுமா சார்?
அன்னைக்கு தேவை வேறு, இன்னைக்கு தேவை வேறு.
ம்.
நீங்கள் சொல்கிற கேள்விக்கு நான் ஒரே ஒரு பதில் கேள்வி கொடுக்குறேன், கேட்குறேன், அதுக்கு நீங்கள் சொல்லிவிடுங்க. நடராஜன் சார் சொந்த ஊர் எதுங்க?
எங்க ஊர் சாத்தூர்.
சாத்தூர். இன்னும் நீங்கள் சாத்தூருக்கு வில்லு வண்டி கட்டிட்டு போக வேண்டியது தானே, ஏன் வந்து ஸ்லீப்பர் கோச் பஸ்ஸில் போகிறீங்க?
டெக்னாலஜி முன்னேறிடுச்சு.
அதே தான் சார் நானும் சொல்கிறேன், அதே தான் நானும் சொல்கிறேன். டெக்னாலஜி முன்னேறிச்சு. 142 வருஷம் முன்னாடி ரன்பீர் சிங் எடுத்துகிட்டு வந்தது எல்லாமே சரின்னு சொன்னால், அப்போ நீங்கள் வந்து இந்தியாவோட அந்த ராஜா இணைஞ்சதும் சரின்னு தானே சொல்லியிருக்கணும். ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் நீங்கள் ஏன் கேட்டீங்க?
ஸோ இதே மாதிரி ஒரு நடைமுறை கர்நாடகாலையும் இருக்குல்ல சார்.
சரி, அப்போனா இல்லை செக்ரட்டேரியட், அதாவது அங்கே அசம்பிளி நடத்துகிறாங்க.
பெங்களூர்ல ஒன்று, பெல்காம்ல ஒன்று.
அது காஷ்மீருக்கும் மகாராஷ்டிரத்துக்கும் கர்நாடகா அங்கே இருக்கிற பிரச்சனை இல்லை.
அதான்
பெல்காமில் அவங்க வந்து அசம்பிளி மட்டும்தான் நடத்துவாங்க, அது வேற. இது தலைநகரையே பொட்டி பொட்டியாக டாக்குமெண்ட் எல்லாத்தையும் போட்டு செக்ரட்டேரியட்டையே மாத்துறது.
ஓகே, 6 மாசத்துக்கு இது தலைநகரம், 6 மாசத்துக்கு அது தலைநகரம்.
செக்ரட்டேரியட்டே மாறும், உங்களோட தலைமைச் செயலகமே மாறும்.
ம் ம்.
இதில் எத்தனை பொட்டிகளில் இருக்கக்கூடிய முக்கியமான கோப்புகள் காணாமல் போகும், எத்தனை ஊழல்வாதி பெருச்சாளிகளாக இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட கோப்புகளை மாயமாக்குவாங்க. இந்த 200 கோடியில் எத்தனை பேர், எத்தனை கட்சிகளுக்கு பங்குண்டு? ஏன்னா இது வரது எல்லாமே ப்ரைவேட் வெஹிக்கிளில் தான் இந்த இதெல்லாம் இந்த பேகேஜு, இந்த பெட்டிகள் இதெல்லாம் ஏற்றிட்டு வரப்போகுது.
அதுக்கு கான்ட்ராக்ட் விடுவாங்க.
அது கான்ட்ராக்ட் விடுவாங்க, ஏலம் விடுவாங்க. அந்த கான்ட்ராக்டில் பணம் இருக்குது. இது எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் நினைக்கிறீங்க? இது தேவையா இன்றைய காலகட்டத்தில்? எல்லா டாக்குமெண்ட்டுமே இ டாக்குமெண்ட்டாக கிடைக்குது. இப்போல்லாம் முன்னெல்லாம் நம்ம ஜிஓ ஒன்று வாங்கணும்னா நம்ம வந்து போய் நேராக போய் அப்ளை பண்ணி காசு கட்டி கவர்மெண்ட் இதுலேருந்து வாங்கி ஆகணும். ப்ரெஸ்ஸில் இருந்தோ இல்லை செக்ரட்டேரியட்டில் அந்த அதாவது பப்ளிகேஷன் டிவிஷனில் இருந்தோ நம்ம வாங்கி ஆகணும். இப்போ வந்து நம்ம இன்டர்நெட்டை தட்டி நம்ம பார்க்க முடியும். எல்லாமே பார்க்க முடியுமா? பார்க்க முடியாதா? டெண்டர் எல்லாமே இ டெண்டர் ஆகிடுச்சா? இந்த சூழ்நிலையில நீங்கள் ஏன் எல்லாத்தையும் தூக்கி உங்களோட ஒவ்வொரு காகிதத்தையும் ஒவ்வொரு டாக்குமெண்ட்டையும் பெட்டியில் தூக்கிட்டு போய் அங்கேருந்து இங்கே, இங்கே இருந்தாங்க, இதில் எத்தனை வந்து காணாமல் போகுது? இது நாட்டோட பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லையா? சரி, அதை விடுங்க. இந்த இந்த தர்பார் மாற்றத்தால் கோர்ட்டுன்றது ஒன்று இருக்குது காஷ்மீரில். கோர்ட் கேசஸ் நிலுவையில் நின்று போகுது தெரியுமா? ஏன்னா சர்க்கார் வந்து இங்கே மாறும்போது கிட்டத்தட்ட 45 நாள் காஷ்மீரில் அந்த எந்திராங்கம், அரசு எந்திராங்கம் ஸ்தம்பிக்கப்படுது.
காபந்து அரசாங்கம் மாதிரி நம்ம அங்கே தேர்தல் வந்தப்போ ஒரு
காபந்த அரசாங்கமே ஸ்தம்பிச்சிருது. எந்த வேலையும் நடக்காது அந்த 1.5 மாதம். வருடத்துக்கு 1.5 மாதம் அரசாங்கம் இல்லைன்னா அப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அரசாங்கமே இல்லாமல் 1.5 மாதம் எப்படி இருக்கும்ட்டு.
சட்டம் ஒழுங்குல மிகப்பெரிய பிரச்சனை வரும்,
இது கோர்ட்டில் பிரச்சனை வரும். முக்கியமான கோப்புகள் வந்து கையில் இல்லாத போது அரசாங்கத்துக்கு வந்து சில காரியங்கள் முன்னெடுத்து அதாவது முன்னோக்கி செல்வதற்கு தடைகள் ஏற்படும், நிர்வாக சீர்கேடு ஏற்படும்.
நிர்வாக சீர்கேடு ஏற்படும்.
இதெல்லாம் வந்து யார் பொறுப்பு?
200 கோடி ரூபா செலவு பண்ணி அப்படி தர்பாரை மாற்ற வேண்டி கேட்டால் ஜம்மு மக்களுக்கு வந்து இது வந்து ரெவென்யூ கொடுக்கும். ஜம்முக்கு ரெவென்யூ கொடுக்கணும்னா ஜம்மு இந்திய நாட்டுக்கும் ஜம்முக்கும் இடையே நீங்கள் ரயில் பாலத்தை அமைச்சு ரயில்வே லைனில் ஏற்படுத்தியிருந்தீங்கன்னா என்றைக்கோ நம்மளுக்கு வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்குமே, டூரிசம் வளர்ந்துருக்குமே. நீங்கள் இதுக்கு பண்ண செலவை ரயில்வே லைனுக்கு பண்ணிட்டு போயிருக்கலாமே, இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு பண்ணிருக்கலாமே, ரோடுகள் மேம்படுத்திருக்கலாம். கரெக்டா? சாலைகளை வந்து அதை மேம்படுத்த வேண்டிய வேலைகளுக்கு இந்த பணத்தை செலவழிச்சிருக்கலாம். ட்ரெயின் போக்குவரத்து, ரயில் போக்குவரத்தை வந்து மேம்படுத்தியிருக்கலாம், விமான போக்குவரத்தை மேம்படுத்தி, அதெல்லாம் விட்டுட்டு அந்த இடத்துல இந்த இடத்துக்கு இந்த துக்ளக், முகமது பின் துக்ளக் தான் ஒரு காலத்தில் பண்ணான்.
ம்.
டெல்லியில் வந்து அந்நிய படையெடுப்பு வருதுன்னு சொல்லி டெல்லியிலேருந்து கேபிட்டலை தூக்கிட்டு வந்து மகாராஷ்டிராவுக்கு எடுத்துகிட்டு வரணும்னு பிளான் பண்ணாங்க. திரும்பி வேணாம் வேணாம் திரும்பி ரிட்டர்ன் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி. அது மாதிரி இது ஒரு ஒரு தேவையற்ற செலவாக தான் இது வந்து அரசாங்கத்துக்கு ஏற்படுது. அன்னைக்கு ரன்பீர் சிங் எடுத்துகிட்டு வந்தது நான் சொன்ன மாதிரி ரஷ்யா கூட இவர் சேர்ந்துடக்கூடாது, அதே சமயம் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் இவர் வந்து அவரோட பொசிஷனை வந்து வீக்காக்கக்கூடாதுன்ற காரணத்துக்காக அவங்க எடுத்துகிட்டு வந்தாங்களே தவிர்த்து அவரோட அரசாங்கத்தை அவரோட அரசியல் கட்டுப்பாட்டை நிலைநிறுத்துறதுக்காக இது எடுத்துட்டு வந்தாங்க இந்த தர்பார் மூவ்ன்றது.
அவர் பாதுகாப்புக்காக தான் எடுத்துட்டு வந்திருக்காரு.
இவங்க அவங்கவுங்க கட்சிக்காரன் பாக்கெட்டை நிரப்புறதுக்காக எடுத்துட்டு வந்த ஒரு மூவா இது மாற ஆரம்பிச்சது.
ஸோ இதை கருத்தில் கொண்டு தான் ஆளுநர் அவர்கள் வந்து இந்த நடவடிக்கையை ரத்து பண்ணிடுறார்.
நிறுத்தினாரு.
ஓகே சார், இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கடந்த வருடம் அதாவது 2024 ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரைக்குமே 75 தீவிரவாதிகள் இந்தியாவில் நுழைஞ்சிருக்காங்க. அதுல 60% பேர் பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான்ல இருந்து வந்திருக்காங்க. இன்னுமே பாகிஸ்தான்ல இருந்து இந்த ஊடுருவல்கள் இருந்துகிட்டு தான் இருக்கா சார்?
அது இருக்கும், தொடரும். பட் இது வந்து 10ல் 1 பங்குன்னு கூட சொல்ல முடியாது, மிக குறைவு. ஒரு காலத்தை ஒரு வருடத்துக்கு 400-500 தீவிரவாதிகள் பாகிஸ்தான்லேருந்து ஊடுருவிட்டு இருந்தாங்க இந்தியாவுக்குள். அது இப்போ குறைஞ்சி 75, 60 அந்த அந்த இது அதுவும் அதிகம்தான் என்னை பொறுத்த வரைக்கும். பட் பிரச்சனை என்னன்னா எல்ஓசி முழுவதும் நம்ம வந்து ஃபென்ஸ் பண்ணல. அதாவது மொத்த Kashmir மாநிலத்தை எடுத்து பார்த்தா Kashmir பகுதி வந்து அது வந்து எல்ஓசி என்ற ஒரு லைன் ஆஃப் கண்ட்ரோல், எந்த பகுதி வரை இந்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாடு இருக்கிறதோ அது இந்திய பகுதியாகவும், எந்த பகுதி வரைக்கும் பாகிஸ்தான் கட்டுப்பாட்டில் இருக்கிறதோ அது பாகிஸ்தான் பகுதியாகவும் ஒரு தற்காலிகமாக ஒரு எல்லையாக தான் அது இருக்கே தவிர்த்து பர்மனன்ட் எல்லையாக இல்லை.
ஓகே.
அதே பர்மனன்ட் எல்லையாக இருக்கிற பகுதிகளுக்கு எல்லாத்துக்கும் நம்ம பார்டர் ஃபென்சிங் பண்ணிட்டோம்.
ம்.
உதாரணத்துக்கு ஜம்மு ரீஜன் ஃபுல்லாக பார்டரை ஃபென்ஸ் பண்ணிட்டோம். எங்கெல்லாம் வந்து பர்மனன்ட் பார்டர் ஃபென்சிங் இருக்கோ அங்கெல்லாம் இராணுவம் இருக்காது, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இருக்கும். ஆனால் Kashmir பகுதிகளில் வந்து இந்திய இராணுவம் தான் எல்லையை பாதுகாக்குது, அந்த எல்ஓசியை பாதுகாக்குது, லைன் ஆஃப் கண்ட்ரோல். இது வந்து மலைகள், பள்ளத்தாக்குகள், காடுகள் நிறைந்த பகுதி. இதுலேருந்து ஊடுருவல்கள் சகஜமாக நடக்கிறது, அது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்திய இராணுவம் இதற்கு தேவையான அரண்களை அமைக்குது, அதை கட்டுப்படுத்துறதுக்கு துரிதமாக செயல்படுறாங்க. தீவிரவாதிகள் அத்துமீறி நுழைஞ்சா ட்ரோன்ஸை வச்சு அதை கண்காணிக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் அப்படி இருந்தும் இது நடந்துட்டு தான் இருக்கும். இதை முழுசாக வந்து நம்ம நிறுத்தணும்னா பார்டரை வந்து நம்ம இதுதான் பார்டர்ன்னு டிமார்க்கேட் பண்ணி ஆகணும். அதை இப்போதைக்கு பண்ண முடியாது. அப்படி நம்ம பார்டரை டிமார்க்கேட் பண்ணி இதுதான் பார்டர், இது என்னோட எல்லை அப்படின்னு சொல்லி நம்மளே ஒத்துக்கிட்டு ஃபென்ஸ் பண்ணோம்னா அது நம்ம வந்து பாகிஸ்தானுக்கு வந்து அவங்க அத்துமீறி அவங்க கைப்பற்றின இடத்துக்கு அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்த மாதிரி ஆகிடும்.
ஓகே.
அது நம்ம கொடுக்க முடியாது இல்லையா? அந்த காரணங்களால் Kashmir பகுதிகளில் ஊடுருவல்கள் இருக்கும், இல்லாமல் போகாது.
எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஜெயந்த்.
ஜெய்ஹிந்த்.
இந்த வாரத்துல 7 நாள், இந்த 7 நாள் 7 கிழமைகள்ல பிறந்திருந்தா அவங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் செஞ்சா அவங்களுக்கு இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், பவர்ஃபுல்லா இருக்கும்.
ஏன்னா ஒரு கிழமையை போய் பெருசாக பேசணுமா அப்படின்னா, நம்முடைய ஜோதிட சாஸ்திரமும் அந்த வான சாஸ்திரத்தையே வாழ்க்கையாக வச்சுட்டு இருந்தவங்க நம்முடைய மக்கள்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.